அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் P G T R B அலகு ஐந்தில் தனி பாடல்களில் கொடுக்கப்பட்டிருக்க காளமேக புலவர் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல காளமேக புலவரை பற்றி சின்னதாக ஒரு அறிமுகம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவரை பற்றி சில வினாக்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளமேக புலவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் புலவர். வைணவ சமயத்தில் பிறந்த இவர் திருவானைக்கா கோயிலை சேர்ந்த மோகனாங்கி என்பவளிடம் ஆசை கொண்டார். இதனால் தனது சமயத்தை விட்டு மோகனாங்கி சார்ந்திருந்த சைவ சமயத்திற்கு மாறினார். இவர் சிலேடை பாடல்களை பாடுவதில் வல்லவர் என்று கூறப்படுகிறார். ஆனாலும் இவர் பல சிறந்த நயமிகுந்த பாடல்களையும் பாடியுள்ளார். இவர் பாடிய சிலேடை பாடல்களும் நகைச்சுவை பாடல்களும் பல உள்ளன. சமயம் சார்ந்த நூல்களையும் இவர் இயற்றியுள்ளார். இவர் ஒரு ஆசுகவியாவார். காளமேக புலவர் ஒரு பார்ப்பனர், வைணவர். இவரது இயற்பெயர் வரதன். இவர் காலத்தே தென்னாட்டை சாளுவ மன்னன் திருமலை ராயன் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு டு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு காலகட்டத்தில் ஆண்டு வந்தான். சகம் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்தில் தோன்றிய இவன் கல்வெட்டு ஒன்று திருவானைக்காவில் உள்ளது. இவரது நூல்கள் திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் முதலியவை இவர் இயற்றிய நூல்களாகும். வரதன் என்ற இயற்பெயர் மறைந்து காளமேகம் என்ற பெயர் வர காரணம் பெயர் காரணம். திருவரங்கத்து கோயிலில் பரிசாரகம் சமையல் செய்பவராக இருந்தார். திருவானைக்காவில் சிவதொண்டு செய்து வந்த மோகனாங்கி என்ற பெண் மீது மாளாத காதல் கொண்டிருந்தார். அவள் பொருட்டு ஒரு நாள் அங்கு சென்று கோயிலின் உட்பிரகாரத்தில் அவள் வரவுக்காக காத்திருக்கையில் தூக்கம் வர படுத்து உறங்கி போனார். அப்பெண்ணும் இவரை தேடி காணாமல் திரும்பி சென்று விட்டாள். கோவிலும் திருக்காப்பிடப்பட்டது. அக்கோயிலின் மற்றொரு பக்கத்தில் ஓர் அந்தணன் சரஸ்வதி தேவியை நோக்கி தவம் கொண்டிருந்தான். சரஸ்வதி தேவி அதற்கிணங்கி அவன் முன் தோன்றி தனது வாயில் இருந்த தாம்பூலத்தை அவ் அந்தணன் வாயிலுமிழப் போக அதை அவன் வாங்க மறுத்ததால் சினந்து அத்தாம்பூலத்தை வரதன் காளமேகத்தின் இயற்பெயர் வாயில் உமிழ்ந்து சென்றாள். வரதனும் தன் அன்பு காதலிதான் அதை தந்ததாக கருதி அதனை ஏற்றுக்கொண்டான். அது முதல் தேவி அனுகிரகத்தால் கல்லாமலே கவிமழை பொழியத் தொடங்கினார். அதனாலேயே வரதன் என்ற பெயர் மாறி காளமேகம் என மாறிற்று.
காளமேக புலவர் பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். வைணவ சமயத்தில் பிறந்தவர் மோகனாங்கி மேல் ஆசை கொண்டதால் சைவ சமயத்திற்கு மாறினார். சிலேடை பாடல்களை பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். காளமேக புலவருக்கு ஆசுகவி என்ற சிறப்பு பெயர் உண்டு. இவருடைய இயற்பெயர் வரதன். இவர் காலத்தில் தென்னாட்டை சாளுவ மன்னன் திருமலைராயன் ஆண்டு வந்தார். காளமேக புலவர் இயற்றிய நூல்கள் திருவானைக்காவுலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.